உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் இரண்டாம் வாரம் நாள் 9/12/2025 செவ்வாய். முதல் வாசகம் எசாயா 40:1 முதல் 11 முடிய. எசாயா 40 முதல் 55 அதிகாரங்கள் இஸ்ராயலுக்கு ஆறுதல் மொழிகள் என்ற தலைப்பை உடையன. பாபிலோனிய தலையின் முடிவிலே கிமு 587 எசாயாவின் சீடர் ஒருவரால் இரண்டாம் எசாயா என இவர் அழைக்கப்படுகிறார் எழுதப்பட்டது என்பது கூராய்வாளர்களின் முடிவு. ஆறுதல் தருபவர் ஆண்டவர். விண்ணகத்திலிருந்து இறைவன் எசாயாவை அழைத்து பாபிலோனில் அடிமைகளாக வாழ்ந்த இஸ்ராயேலுக்கு ஆறுதலும் தேற்றுதலும் கொடுக்க செய்கிறார். பாவங்களுக்காக அவர் துன்பப்பட்ட போதும் இறைவன் அவர்களை மன்னித்து விட்டார் என்று எசாயா கூறுகிறார். திருவருகை காலம் நமக்கும் பாவ அடிமைத்தள வீட்டிலிருந்து புறப்பட வேண்டிய காலமாகும். இணைச்சட்டம் 5:6. இருளிலும் இறப்பின் பிடியிலும் லூக்கா 1:78 நாம் இருக்க வேண்டிய தேவை இல்லை, இருக்க கூடாது. விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. லூக்கா 1:79 என்பதை மனத்தில் இருத்தி புனித வாழ்வு வாழ முயற்சி எடுப்போம். அத்தோடு உடல் உள்ள நோய்களால் துன்புறுவோருக்கு எசாயா போன்று நாமும் ஆறுதல் கூற முயற்சி எடுப்போம். புனித வாழ்வுக்கு அடிப்படை நம் பாவங்களை களைதலாகும். அன்பற்ற பாலை நிலமாகிய நம் வாழ்வில் அன்பு சோலைகளை உண்டு பண்ணுவோம். பாவம் நிறைந்த பாழ்வெளியான நம் இதயங்களை புனித வாழ்க்கையால் செம்மைப்படுத்துவோம். பள்ளத்தாக்குகள் மலை குன்றுகளாக ஒழுங்கற்ற நமது நடத்தையை சீர்படுத்துவோம். கோணலானதும் கரடு முரடுமானதுமான நமது எண்ணங்கள், சொற்கள், செயல்களை நல்ல வழியில் திருப்புவோம். இவ்வாறு திருவருகை காலம் நாம் இறைவன் பால் மனம் மாற்றம் கொள்ளும் காலமாக அமைதல் இன்றி அமையாதது.
ஆறுதல் வார்த்தைகளை கேட்போம். இவ்வாறு பாவம் களைந்து அருள்வாழ்வு வாழ ஆரம்பிக்கும் போது ஆண்டவருடைய அருட்கரத்தின் வல்லமை நம்பால் செயல்படும் என்பது உண்மை. இதோ உங்கள் கடவுள் என்ற ஆறுதல் வார்த்தைகளை, வலிமை தரும் வார்த்தைகளை நாம் கேட்போம். மந்தையை கண்ணும் கருத்துமாய் பேணி பாதுகாத்து வரும் ஆயனாக, அநீதியின் மேலும் அக்கிரமத்தின் மேலும் வெற்றி கொண்டு வாகை சூடி வரும் அரசனாக அவர் என்றும் நம்மோடு இருப்பார். காலத்தில் உன் மன்றாட்டை கேட்டருள்வோம், மீட்பின் நாளில் உமக்கு உதவி புரிவோம். ஏசாயா 45:6, 2 கொரிந்தியர் 6:2 என்கிறார் ஆண்டவர். இந்த ஏற்பின் காலத்தை தள்ளி விடுவோமா? தாழ்த்தி வைப்போமா? தூய ஆவியாரின் வல்லமையை ஏற்போம். யோவானின் போதனைகளை கேட்டு மனம் திரும்பினோர் பலர். யூதாவினர் அனைவரும் எருசலேம் நகரினர் யாவரும் அவரிடம் சென்றனர். தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் ஆற்றில் அவர்கள் திருமுழுக்கு பெற்று வந்தனர். மார்க்கு 1:5. யோவான் இயேசுவை சுட்டிக்காட்டி என்னை விட வலிமை மிக்கவர் என்கிறார். மார்க்கு 1:7. அவரோ நீரினால் திருமுழுக்கு கொடுத்தார், இவரோ தூய ஆவியினாலே திருமுழுக்கு கொடுப்பார். ஆம், இயேசுவின் வல்லமை தூய ஆவியிலே நமக்கு கிடைக்கிறது. இயேசுவினால் அவருடைய சொற்களில் நம்பிக்கை வைக்கும் நமக்கு இயேசு அளிக்கும் துணையாளரே இந்த வல்லமையாகும். யோவான் 14:16, 17. அவர் நம்மோடு என்றும் இருப்பார். யோவான் 14:16, 17 நமக்கு எல்லாம் அறிவுறுத்துவார். ஆம், இயேசுவின் வல்லமை தூய ஆவியாராலேயே திருமுழுக்கு அளிப்பார். ஆம், இயேசுவின் வல்லமை தூய ஆவியாராலே நமக்கு கிடைக்கிறது. நாம் செய்த தவற்றை உணர்த்துவார். யோவான் 16:8. எனவே இந்த திருவருகை காலத்தில் தூய ஆவியார் மறுமுறையும் நம்மை தொட்டு நாம் நம் பாவ வழிகளை விட்டு வெளிவரவும் அருள் வாழ்வையும் அன்பு வாழ்வையும் கை கொண்டு வாழவும் உதவுமாறு ஜெபிப்போம்.
இரண்டாம் வாசகம் மத்தேயு இயல் 18 இறை வாக்கியங்கள் 12 முதல் 14 முடிய. இஸ்ராயேல் இனம் ஒரு காலத்தில் ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த நாடோடி இனமாகும். தொடக்க நூல் 46:22, 47:31. அதன் தலைவர்கள் சிலர் மேய்ப்பர்களாகவே இருந்தனர். மோசே விடுதலை பயணம் 3:17, தாவீது 1 சாமுவேல் 16:11, ஆமோஸ் 1:1 போன்றோர் இதற்கு சான்று. எனவே இம்மக்களின் அன்றாட வாழ்வில் இடம் பெற்ற ஆட்டு மந்தையின் ஓமை வழியாக அரிய போதனையை நம் ஆண்டவர் அளிக்கின்றார். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவரின் அளப்பரிய அன்பு. ஆடு வழி தவறி செல்லுவதும் இடையர்கள் அதை தேடி அலைவதும், அது எங்காவது மலை பிளவில் சிக்கி இருந்தால் இறங்கி சென்று அதை தோளில் சுமந்து வருவதும் அவர்கள் வாழ்வில் இடம்பெறும் அன்றாட நிகழ்ச்சிகள். காணாம போன ஆட்டை தேடிச் செல்லும் ஆயரின் அன்பை அவர் ஒவ்வொரு ஆட்டின் மீதும் கொண்டுள்ள தனி அன்பு, தேடும் அன்பு, பொறுமையான அன்பு, மகிழ்ந்திடும் அன்பு, பாதுகாப்பான அன்பு என்று பல கோணங்களில் காணலாம். தன்னை விட்டு விலகி செல்லும் ஒவ்வொரு ஆன்மாவின் மீதும் இறைவன் காட்டும் அன்பையும் தனி அன்பு, பொறுமையான அன்பு, தேடும் அன்பு, மகிழும் அன்பு, பாதுகாக்கும் அன்பு என்ற பல்வேறு நோக்கை, பல்வேறு பண்பை நோக்கி பகுத்துணர வேண்டும். எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார் என்கிறது தேவாரம். இதே உலகில் நான் மட்டும்தான் உள்ளது போல ஏனைய நீதிமான்களை பற்றி கவலைப்படாது பாவியாகிய என்னை தேடி அலையும் அன்பு தெய்வம் நமது ஆண்டவர். இறைவன் தனி அன்பை, அவரது இரக்க பெருக்கை நான் உணர்கின்றேனா? ஆண்டவர் தேடி வந்த தெய்வம். இறைவன் அன்பு செய்வதற்காக சினம் கொள்வதாக, இறைவன் அன்பு செய்வதாக, சினம் கொள்வதாக, வருவதாக வேத நூலில் வாசிக்கிறோம். இவை அனைத்தும் இறைவனை ஓரளவு புரிந்து கொள்ள மனித முறையிலே மனிதர் அளித்த விளக்கங்கள். ஆந்திரபோமார்பிசம். இத்தகைய வருணனைகளிலும் கடவுள் மகிழ்ச்சி அடைவதாக வர்ணிக்கும் பகுதியில் குறைவு.
தொடக்க நூல் படைப்பு நிகழ்ச்சி. அதிலும் தன்னை வேண்டாமென நிராகரித்து சென்ற ஆன்மாவை தேடி அலைந்து கண்டு மகிழும் உருவகத்தை இயேசுதான் நமக்கு எடுத்துரைத்தார். லூக்கா 15:1-10. இம்மகிழ்ச்சிக்கு காரணம் மனிதரது மாண்பை படைப்பு கடவுள் அறிந்திருந்ததே யாகும். மனிதரை நீ நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர். திருப்பாடல் 8:4-6. படைப்பை விட மீட்பின் விலையையும் பரம தந்தை அறிந்திருந்தார். தந்தை இவ்வுலகை எவ்வளவு நேசித்தார் என்ற வரிகள் இறையன்பின் எல்லையை காட்டுகின்றன. யோவான் 3:16. ஒவ்வொரு ஆன்மாவும் வெள்ளி பொன்னால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் விலைக்கு வாங்கப்பட்டது. 1 பேதுரு 1:18 என்கிறார் புனித பேதுரு. எனவே ஓர் ஆன்மாவையும் இழந்துவிட இறைவன் விரும்பவில்லை. அனைத்து மக்களும் மீட்பு பெற வேண்டும் என்பது தந்தையின் விருப்பம். 1 யோவான் 2:2. இதே உண்மையை இன்னும் அழுத்தமாக, இச்சிறுவருள் ஒருவர் கூட அழிவுறுவது வானகத்தில் உள்ள உங்க தந்தையின் விருப்பம் அன்று என்கிறார். இறைவன் முன் ஒவ்வொரு ஆன்மாவும் விலைமதிப்பற்ற ஓர் ஆள். திருவருகை காலம் வழி தவறிய சமுதாயத்தை இறைவன் தேடி வரும் காலம். நாம் ஒவ்வொருவரும் வழி தவறிய ஆடுகள். நமது நல்ல மேய்ப்பரிடம் திரும்பி செல்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.